மேல் வைத்தேன், அதில் எல்லளவும் பயமில்லையே. ஓம் பச்சைமயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவாம், ஏன் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், அதில் எல்லளவும் பயமில்லையே. கொச்ச மொழியானாலும் முருகா, கொச்ச மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இச்சையெல்லாம் மறந்ததையாம், ஏன் இச்சையெல்லாம் மறந்ததையாம், எங்கும் சாந்தியம் நிலவுதையாம். பச்சைமயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவாம், ஏன் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், அதில் எல்லளவும் பயமில்லையே. கொச்ச மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். கொச்ச மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். ஏன் சச்சையெல்லாம் மறந்ததையா, எங்கும் சாந்தியம் நிலவுதையா. நெஞ்சம் அது கோவிலமைத்தே முருகா, நெஞ்சம் அது கோவிலமைத்தே, அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நெஞ்சம் அது கோவிலமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தே. முந்தன் செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வாவா செவர் கொடி மயில் வீராம். பள்ளம் அது உள்ளம் நனிலே பாயும் தன்மை போல வெள்ளம் தனிலே, பள்ளம் அது உள்ளம் தனிலே பாயும் தன்மை போல வெள்ளம் தனிலே. நீ மெல்ல மெல்ல புகுந்து கொண்டாய், எந்தன் கள்ளம் மெல்ல மறையுதையாம். அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தருவாய். உமக்கானந்த கோடி நமஸ்காரம். உலகெல்லாம் ஆள்பவனே முருகா, உலகெல்லாம் ஆள்பவனே, இனி ஒளிந்திருக்கும் இடம் தேடி உந்தன் புகையினை பாடிக்கொண்டே, உந்தன் புகையினை பாடிக்கொண்டே, உந்தன் மலர் பாதம் பணிய வந்தோ.
பச்சைமயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. ஏன் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், அதில் எல்லளவும் பயமில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு பெருமானுக்கு விநாயக பெருமானுக்கு
அரோகரா. அரோகரா. அரோகரா.